ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அந்த விபூதி பண்ண.
குடு குடு.
கை வச்சு.
இது நீ கொஞ்ச நேரம் வாத்தி பண்ணலாம்.
பொறுமையா பொறுமையா தீபாவளி நம்பர், தீபாவளி நம்பர்.
எல்லாருக்கும் வேணும் கொஞ்சம் கொஞ்சம்.
தீபாவளி நம்பர்.
விஜய்.
ஆர்த்தி ஆர்த்தி காட்டுங்க. அப்படி வந்து அப்படி வந்து சுத்தி வா.
நிஜமா கீழே பார்த்து போ, கல்லா இருக்கும். சஜ்ஜு கீழே கவனம்.
குறுக்க போவாங்க, சுத்தி வாங்க.
அசுமா வாங்கிக்க, பூ வாங்கிக்க. அந்த மேல பிடிக்கும், மூடி வச்சு நல்லா மூடி வச்சுக்கோ, நல்லா மூடி வச்சுக்கோ.
பூ போட்டவங்க சுத்தி வந்துருங்க.
வா, கீழே பார்த்து வா.
பூ போட்டவங்க சுத்தி வந்துருங்க, விபூதி வாங்கிக்கலாம்.
பாப்பா. இல்ல இல்ல, வா. மறுபடியும் நான் தூக்கிக்கிறேன்மா.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. அப்படி முன்னாடி வாங்க.
ஐயா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க,
இப்போ பிரசாதம் கொடுக்கலாமே.
ஆமா சார், கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
கமல் பிரசாதம் கொடுங்க. அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க. இந்தா பாரு.
ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு போ, பிரசாதம் எடுத்துட்டு போ. ஒரு ஆள் எடுத்துட்டு போங்க, ஆளுக்கு பிரசாதத்தை எடுங்க. பஞ்சாமிரதத்தை எடுத்துட்டு போ அப்படியே.
வாயில போடுவீங்க.
ஹரி எங்க? ஹரி பூ போட்டது
லைன்ல போகணும்.
இங்க காமி பிரசாதத்தை. Very good. Wow.
இந்தாங்கம்மா, இது பிடிங்க. ரஜு ஓடுது. அர்ஷதா நீங்க பொறுமையா ஓடுங்க.
என்னோடது.
இங்கிட்ட வந்து சாப்பிடு. இங்கிட்ட வந்து மம்மி மாட்டா இருக்கு. மம்மி மாட்டா இருக்கு. வந்து வாங்க.
கொஞ்சம் மூவ் ஆயிடுங்க.
போய் வாங்கிக்கூடா, ஏன் நின்றுட்டே இருக்க? நான் அந்த அங்கிளுக்கு அப்புறம் போ. ஆ போ, உங்களுக்கு அப்புறம் போ.
நான் வந்துடுறேன் அம்மா. இன்னொன்று தாங்கம்மா. அங்க
சொன்ன அங்க எங்க கொடுக்குறாங்கன்னு பாரு. சொன்னா இப்ப கேட்டு வாங்க.
தொண்ணூ இந்தா இந்தா
எங்க கொடுக்குறாங்க? அந்த அவங்க போய் வாங்கிக்கோ.
கொடுத்துருவேன்.
பிடிக்காதுடா.
உங்களுக்கு என்ன வேணும்?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நான் எப்படி எங்க அண்ணா?
எண்டிங் சாமி, எண்டிங் பேசுறீங்களா?
யாருக்கு?
எல்லாருக்கும் thanks சொல்லி எண்டிங் பேசுறீங்களா? ரெண்டே வார்த்தையில. இவ்வளோ பார்த்துருக்காங்கல்ல.
ம்.
ம்.
என்ன thanks இது பண்றது?
ஆ.
என்னன்னு
எண்டிங் மட்டும் பேசுங்க போதும். உடனே பார்த்தாங்கல்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும், சேமமா இருக்கணும்.
சொல்லலாமா?
ம்.
வா கவின்.
ஆ, ரெடி.
சார் சொன்ன மாதிரி வந்து நிறைய பேருக்கு வேலை கிடச்சிருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடச்சிருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்திருக்கு. இங்கே வந்துட்டு போனவங்க யாரும் வந்து குறை சொல்லவே இல்லை. நான் வேணுனது எல்லாமே நடந்துச்சுன்னு தான் சொன்னாங்களே தவிர யாரும் நான் வேணுனது நடக்கலை அப்படின்னு சொன்ன ஆளே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இங்கே வந்து வேணும்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அவர் மேலே நீங்கள் வந்து முழுமையான நம்பிக்கை வச்சா மட்டும்தான் நடக்கும். வரணுன்றதுக்கோசம் வரக்கூடாது. அவர் மேலே முழுமையான நம்பிக்கை இருந்து பக்தி இருந்தால் மட்டும்தான் அவர்கிட்ட வேண்டது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ம்.
பேசு, அதான் ஒரு பதிகை மட்டும் பாடு. ஒரு பதிகை மட்டும்.
ம்.
சதுர்புஜம் சசிவர்ணம் பிரசன்னவதனம் சியாயே சகல விக்னோபசாந்தயே. ஓம் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமோ பார்வதி பதையாரகர மகாதேவா.
தேவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆய் கடலே போற்றி, இறைமலையானே
போற்றி.
போற்றி.
ஓம்
ஓம் நம
ஓம்
பசுபதீஸ்வரர் மலரடிகள்
சிவீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி
மலடிகள் போற்றி போற்றி.
ஓம் அண்ணாமலையார் மலரடிகள்
போற்றி போற்றி
போற்றி போற்றி
ஓம் தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
போற்றி.
நம
ம்.
ஓம் நம சிவாய, ஓம்
சிவாய்.
சிவாய நம.
ஓம்
நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய. ஓகே.
ஓகே.
ஆ, இருக்காங்க, ஃபினிஷ் பண்ணிக்கிறேன்.
போலாம்.
ஓகே.
லைவ் அது.
ஆமா, அது அப்பயும் போனது லைவ் தான்.